அவருக்கு தெய்வ நம்பிக்கை அதீதமாக இருக்குது, அதை அவர் விட்டு கொடுக்கவே போகிறதில்ல. அந்த தெய்வ நம்பிக்கையை தாண்டி அந்த போய் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, தன்னோட அண்ணனையும் கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்பட்டார். அவர் நினச்சிருந்தா அவருக்கு எந்த உதவி வேணாலும் எந்த இயக்கமும் செய்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கும்போது என்னை கூப்பிட்டு எங்கள் அண்ணனும் வந்தால் நல்லாயிருக்கும், அவர் கண்டிப்பாக தரிசிக்கணும், அவரோட தரிசனம் தான் என்னோட மனசை ரொம்ப சந்தோஷப்படுத்தும்னு சொல்லி அப்புறம் திருப்பி, ஏன்னா 3000க்கு மேலே நம்பர் கிடையாது அங்கே, அது எல்லாம் லிஸ்ட்டு போட்டு பர்ஃபெக்டாக அவங்க அந்த இயக்கத்தில் ரொம்ப சீரியஸாக பண்ணிட்டாங்க. அப்போ கூட அதில் வந்து இவருக்காண்டி ஒரு சலுகையாக அவங்க அண்ணன் வரதுக்கு ஏற்பாடு பண்ணி அழகாக கூட்டிகிட்டு போய் அவர் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு எல்லா விஐபிஎஸோட அவர் இருந்தார். அவருக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு இது பண்ணலைன்னாலும் முகேஷ் அம்பானி இருந்த இடத்தோடு தான் அவர் இருந்தார். மற்ற செலிபிரிட்டிஸ்லாம் இருந்த இடத்துல தான் அவர் இருந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தார். அவர் வந்து இதை ராமர் கோயிலுங்கிறத காட்டிலும் இது ஒரு மரியாதை, பாரதத்தில் நடந்த ஒரு பின்னடைவுலேருந்து கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணுங்கிற ஒரு முயற்சியாகவும் அவர் பார்ப்பார். அதனால் அவரோட சித்தாந்தத்தில் வந்து எதையுமே வந்து ஆழமாக யோசித்து செயல்படக்கூடியவர் தானே ஒழிய மனம் போன போக்கில் ஒரு முடிவு எடுக்கிற மனிதராக எனக்கு தெரிஞ்சு படவே இல்லை அவர்.